தஞ்சாவூரில் இருக்கிற கும்பகோணம். அங்கே வந்து தாராசுரம் அப்படிங்கிற அந்த இடத்துல சிவன் கோயில் ஒன்று இருக்குது. இப்போ அங்கேருந்து வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். இந்த ஒவ்வொரு இதுவும் பாருங்கள், எவ்வளோ நுணுக்கமாக கட்டியிருக்காங்க. எவ்வளோ பார்க்குறதுக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. எல்லாம் ஒவ்வொன்றும் டிசைன் செஞ்சு இதெல்லாம் இந்த காலத்தில் இப்போ செய்யவே முடியாதுங்க. பார்க்கவே ரொம்ப ரொம்ப பிரமிப்பாகவும் இருக்குது, ரொம்ப ஆச்சரியமாகவும் இருக்குது. இது பாருங்கள், இது இந்த இதெல்லாம் பாருங்கள், எவ்வளோ டிசைன் செஞ்சு அப்படியே ஒவ்வொன்றா பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல் இருக்குது. இந்த கோயில் விட்டு வெளியே வர முடியல, அவ்வளவு அதிசயங்கள் அதிசயங்கள் நிறைஞ்சிருக்கு. கல்லிலே பாருங்க, குதிரை குதிரை பின்னாடி சக்கரம் சக்கரம். இதில் பாருங்கள், இப்போ யானை பாருங்கள், அப்படியே அட்டாச்சில் யானை இது பண்ணியிருக்காங்க. யானை இந்த பக்கம் அப்படியே வாசல் வாசல் அப்படி வச்சு வச்சுருக்காங்க. அப்படியே பாருங்கள், அப்படியே பாருங்கள், அப்படியே பாருங்கள், அவ்வளோ ஆச்சரியமாக இருக்குது பாருங்கள். பார்க்கவே உண்மையிலுமே ரொம்ப பிரமிப்பாக இருக்குதுங்க. ஒவ்வொன்றும் ஆச்சரியமாக இருக்குதுங்க. ஒரு தடவையாவது வந்து இந்த கோயிலுக்கெல்லாம் வந்து பார்த்துட்டு போங்க. பார்க்காம இருந்துட்டு நம்ம கடைசி ஐயோ பார்க்கல அப்படின்னு சொல்லி சொல்லிட வேண்டாம். எவ்வளோ ஆச்சரியமாக இருக்குது பாருங்கள். அப்போ அந்த காலத்திலே கட்டியிருக்காங்க பாருங்கள் இந்த இந்த மாதிரி கோயிலெல்லாம். நம்ம இருந்துகிட்டு என்ன இதெல்லாம் வந்து பார்க்காம இருக்கிறது நமக்கு தான் ரொம்ப கொஞ்சம் வேதனையாக இருக்குது. ஆனால் இதெல்லாம் கண்டிப்பாக வந்து பார்க்கணும். கோயில் வந்து கண்டிப்பாக வந்து பார்க்கணுங்க. தஞ்சாவூரில் இருக்கிற கும்பகோணம். அங்கே வந்து தாராசுரம் அப்படிங்கிற அந்த இடத்துல சிவன் கோயில் ஒன்று இருக்குது. இப்போ அங்கேருந்து வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். இந்த ஒவ்வொரு இதுவும் பாருங்கள், எவ்வளோ நுணுக்கமாக கட்டியிருக்காங்க. எவ்வளோ பார்க்குறதுக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. எல்லாம் ஒவ்வொன்றும் டிசைன் செஞ்சு இதெல்லாம் இந்த காலத்தில் இப்போ செய்யவே முடியாதுங்க. பார்க்கவே ரொம்ப ரொம்ப பிரமிப்பாகவும் இருக்குது, ரொம்ப ஆச்சரியமாகவும் இருக்குது. இது பாருங்கள், இது இந்த இதெல்லாம் பாருங்கள், எவ்வளோ டிசைன் செஞ்சு அப்படியே ஒவ்வொன்றா பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல் இருக்குது. இந்த கோயில் விட்டு வெளியே வர முடியல, அவ்வளவு அதிசயங்கள் அதிசயங்கள் நிறைஞ்சிருக்கு. கல்லிலே பாருங்க, குதிரை குதிரை பின்னாடி சக்கரம் சக்கரம். இதில் பாருங்கள், இப்போ யானை பாருங்கள், அப்படியே அட்டாச்சில் யானை இது பண்ணியிருக்காங்க. யானை இந்த பக்கம் அப்படியே வாசல் வாசல் அப்படி வச்சு வச்சுருக்காங்க. அப்படியே பாருங்கள், அப்படியே பாருங்கள், அப்படியே பாருங்கள், அவ்வளோ ஆச்சரியமாக இருக்குது பாருங்கள்.
பார்க்கவே உண்மையிலுமே ரொம்ப பிரமிப்பாக இருக்குதுங்க. ஒவ்வொன்றும் ஆச்சரியமாக இருக்குதுங்க. ஒரு தடவையாவது வந்து இந்த கோயிலுக்கெல்லாம் வந்து பார்த்துட்டு போங்க. பார்க்காம இருந்துட்டு நம்ம கடைசி ஐயோ பார்க்கல அப்படின்னு சொல்லி சொல்லிட வேண்டாம். எவ்வளோ ஆச்சரியமாக இருக்குது பாருங்க. அப்போ அந்த காலத்திலே கட்டியிருக்காங்க பாருங்க இந்த இந்த மாதிரி கோயிலெல்லாம். நம்ம இருந்துட்டு என்னது இதெல்லாம் வந்து பார்க்காம இருக்கிறது நமக்கு தான் ரொம்ப கொஞ்சம் வேதனையாக இருக்குது. ஆனால் இதெல்லாம் கண்டிப்பாக வந்து பார்க்கணும். கோயில் வந்து கண்டிப்பாக வந்து பார்க்கணுங்க.